Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து அரிசி கொழுக்கட்டை பண்ணுறதை பார்த்தோம்னா எப்படின்னு, இது கார கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். நம்ம வந்து வீட்டில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி 1.5 கப் வச்சுருக்கிறேன். தேங்காய் அதுலேயே 1 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்ந்து பொடியை கட் பண்ணி வச்சது 1 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். கருகாப்பில் மல்லித்தழை வச்சுருக்குது. வரமிளகாவும் காஞ்ச மிளகாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம், உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு இதுதான் தேவை. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எண்ணெய் என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி இப்போ வந்து மிக்சியில் போட்டு ரவையை விட கொஞ்சம் பெருசாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கொழுக்கட்டைக்கு வணக்கிடலாம். அரிசி அரைக்கிறதுக்குள்ள கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. சீரகம் போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்குங்க. இது வந்து நெய் காய்ச்சின வடக்கல் அப்படியே வச்சிருக்கிறேன் நான். நீங்கள் வைக்கிறேன்னா வச்சுக்கலாம், இல்லாட்டினா தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்குங்க. என்ன எண்ணெய் உங்களுக்கு வேணுமோ அது ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கிறேன். மிளகா போட்டுக்கலாம், வர மிளகாவும் பச்சை மிளகாவும். இது வணங்கிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்குது. பாருங்க, வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கப் தேங்காய் போட்டிருக்கிறேன் நான். அப்போதான் கொழுக்கட்டை சாஃப்டாக வரும். இது கொஞ்சம் வணங்கட்டும், மாவு ஊற்றிக்கலாம். பாருங்க, தேங்காய் வெங்காயம் எல்லாம் வணங்கிடுச்சு. மாவு இந்த மாதிரி ரவை மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்துக்குங்க. இதை ஊற்றிடலாம். அடுப்பு இதுக்கு வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. பாருங்க, இவ்வளோ பொடி உப்பு போட்டுக்கலாம். கலக்கிடலாம். பாருங்க, இது இப்படியே வணக்கிட்டே இருங்க. வணக்கிட்டு இருந்த வணக்கினீங்கன்னா சுருண்டு வரும். அது வரைக்கும் வணக்கிக்கணும். அதுக்குள்ள உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அதனால இதுக்கு தூள் உப்பு போட்டிருக்கிறேன் நான். இப்போ இந்த ஸ்டேஜ்லயே கருகாப்பில கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் சேர்த்திக்கிறேன். சுருளை வணக்கிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, இப்படி சுருண்டு வந்துருச்சு. இது வரைக்கும் வணக்கிக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இட்லி பாத்திரத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது இறக்கிடலாம் அடுப்பை ஆஃப் பண்ணி. பாருங்க, மாவு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. கொழுக்கட்டை இப்படி நாம்பி வச்சிருங்க. இப்படி நாம்பி வைக்கிறனாலும் வைக்கலாம், உருண்டை பிடிக்கிறனாலும் பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்ம மாவு வணக்கி வச்சது இவ்வளோ கொழுக்கட்டை உருண்டை வந்துருக்குது. எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. மணி இதை எடுத்து அங்கே தண்ணி காஞ்சிச்சு எனக்கு இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருந்தது. இதை எடுத்து நம்ம அதில் வச்சிடலாம். வாங்க பாருங்க, தண்ணி காஞ்சிருச்சு, நல்லா கொதிச்சு வருது. இப்படி வச்சிங்கன்னா தான் இட்லி ஊத்துற போதும் இப்படி ஊற்றி வச்சிங்க, இந்த டைம்ல ஊற்றி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பொது பொதுன்னு வெந்து வரும். இப்படி வச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
பாருங்க, இப்போ இது மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வச்ச கொழுக்கட்டை வெந்திருக்கும், பார்த்துடலாம். இப்போ பாருங்க, நான் கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நீ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ரொம்ப சாஃப்டா இருக்கும் இது. பாருங்க, இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டா இருக்குதுன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குதுன்ட்டு. பாருங்க, நம்ம கொழுக்கட்டை ரெடியா இருக்குது. இது வந்து மாவை அரைச்சி பண்ணது. நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ற சாப்பாட்டு அரிசி போட்டு அரைச்சி பண்ணியிருக்குது. ரவை மாற ஊற வச்சு அரைச்சி பண்ணதுனால நல்லா சாஃப்டா இருக்கும். கடையில வாங்கி மாவு போட்டீங்கன்னா இவ்வளோ சாஃப்டா வராது. இட்லி அரிசி போட்டுறாதீங்க, சாஃப்டா இருக்காது. புழுங்கல் அரிசி போடுங்க. சாப்பாட்டு அரிசி போட்டீங்கன்னா தான் இவ்வளோ சாஃப்டா வரும். இது வந்து பொள்ளாச்சியில நாம்பல்னு சொல்லுவாங்க, நாம்பி நாம்பி வைக்கிறதுனால. இதுக்கு பேர் வந்து உப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இது வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.